தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு சென்றாலும் இளங்கோ என்ற பெயர் இருக்கிறது. ஏன் அப்படி என்ன சிறப்பு? அவர் உருவாக்கிய கண்ணகி, அதுதான் சிறப்பு. நீங்கள் இளங்கோவினுடைய மிகப்பெரிய ஒரு புரட்சியை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அவர் வாழ்ந்த காலம் 1800 ஆண்டுகளுக்கு முந்தைய காலம். அந்த காலத்தில் அவர் அரசர். அவருக்கு மூத்தவர் சேரன் செங்குட்டுவன் வரமாட்டார், இவர்தான் வர வேண்டும் எல்லாருமே சொல்றாங்க. அப்ப ஜோசியரும் சொல்லுவார் இல்லையா, ஜாதகம்னா சாதகம் தானே, சாதகமா பேசுறது தானே ஜாதகம். அப்படி அவர்தான் வருவார் என்று எல்லோருமே பேசிக்கொண்ட தருணத்தில் மூட நம்பிக்கைகள் முடைநாற்றம் எடுக்கின்றன, இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இளங்கோ என்ன செய்கிறார் பாருங்கள், தன்னுடைய அரச பதவியை துறக்கிறார். ஒரு அரசனாக இருந்தவர் ஒரு துறவியாக மாறி கண்ணகியை தெய்வமாக்குகிறார். கண்ணகியை தெய்வமாக்குகிற ஆற்றல் இளங்கோவிற்கு எப்படி வந்தது என்று சொன்னால், அவர் ஒரு வரியிலே சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடுகிறார். தமிழை நன்றாக முற்றாக கற்றுக்கொண்ட காரணத்தினாலே தான் என்னால் இதை செய்ய முடிகிறது. அன்பர்களே, நாம் இன்றைக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், மக்களாட்சி என்பதெல்லாம் சொல்லுகின்றோம். ஆனால் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தின் முகப்பறையிலே, இந்த முகப்புரையில் எப்படி இவையெல்லாம் வந்தன என்று சொன்னால், அது முதல் முதலாக 225 ஆண்டுகளுக்கு முன்பு பிரான்ஸ் நாட்டிலே பிரெஞ்சு புரட்சியிலே முதல் முறையாக உச்சரிக்கப்பட்ட சொற்கள். அப்படி முதல் முறையாக அங்கே சாதாரண சொன்னோன்னே எல்லாரும் சுதந்திரத்தை சமத்துவத்தையும் பாராட்டி விடவில்லை, அதற்கு நிறைய விலை கொடுத்திருக்கிறார்கள். பிரெஞ்சு புரட்சி. இன்றைக்கு முகச்சவரத்திற்கு ஜில்லட்டின் என்று ஒரு கத்தி வைத்து முகச்சவரம் செய்கிறோம் அல்லவா, அது கில்லட்டின். பிரான்ஸ் நாட்டிலே யாரெல்லாம் சமத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, சகோதரத்துவத்தை போற்றவில்லையோ, எல்லோரும் சமம், மனிதர்கள் அனைவரும் பிறப்பிலே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவர் சொன்னதை அவர்கள் எந்த 225 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் அங்கே எல்லோரும் சமம் என்று சொன்னார்கள். மன்னன் ஒத்துக்கொள்ளவில்லை, மன்னனை பிடித்து கில்லட்டினிலே வெட்டினார்கள். குருமார்கள் ஒத்துக்கொள்ளவில்லை, அத்தனை பேரையும் வெட்டினார்கள் கில்லட்டினிலே. நிலப்பிரபுக்கள் ஒத்துக்கொள்ளவில்லை, அத்தனை பேரும் வெட்டப்பட்டார்கள். அதற்கு பிறகுதான் அந்த நாட்டிலே சமத்துவம். இன்றைக்கு நான் கடந்த செப்டம்பரில் நான் பிரான்ஸ் சென்றிருந்த பொழுது நான் பார்த்து வியந்தேன். அங்கிருக்கிற எல்லா அரசு அலுவலக கட்டடங்களிலும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று பொறித்து வைத்திருக்கிறார்கள். எப்படி அதற்கு நேசித்தார்கள், அதற்கு என்ன விலையை கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் விலையை கொடுத்த காரணத்தினால் அது இன்றைக்கு மகத்தான ஒரு நாடாக வளர்ச்சி கண்டிருக்கிறது. நண்பர்களே, பிரான்ஸ் நாடு 225 ஆண்டுகளுக்கு முன்பு சாதித்ததை இளங்கோ அடிகள் 1100 ஆண்டுகளுக்கு முன்பு சாதித்து காட்டிருக்கிறார் இந்த மண்ணிலே. எப்படி சாதித்தார்? ஒன்றுபட்ட தமிழ்நாடு அன்றைக்கு கிடையாது. சேரன் என்றும் சோழன் என்றும் பாண்டியன் என்றும் முட்டி மோதிக்கொண்டு சண்டைகள் போட்டு பலரை விதவைகளாக்கி போர், அது இன்னொரு போரைத்தான் உருவாக்கும். சிக்கலுக்கு தீர்வு போர் அல்ல. அதை எடுத்துரைக்கிறார். அதை எடுத்துரைப்பதற்காகத்தான் துறவியாகிறார். ஒன்றுபட்ட தமிழகத்தை நான் படைத்து காட்டுகிறேன் என்று சொன்னவர் தான் இளங்கோ.
அப்படித்தான் சண்டைகள் போட்டுக் கொண்டிருந்த அத்தனை பேரையும் ஒரே மேடையில் இன்றைக்கு நாம் அனைவரும் ஒரு இலக்கியம் என்றவுடன் ஓடோடி எல்லோரும் எல்லா துறைகளில் இருந்தும் எல்லா பகுதியிலும் இருந்தும் ஒன்றுபட்டு வருகிறோம் அல்லவா? இங்கே ஜாதி இருக்கிறதா, மதம் இருக்கிறதா, இனம் இருக்கிறதா, மொழி நிற்கிறது நண்பர்களே. அந்த மொழியின் காரணமாக நாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். நம்மை கட்டி இழுத்து கொண்டு வருகிற ஆற்றல் மொழிக்கு மட்டும்தான் இருக்கிறது. நாம் பேசுகிற மொழிக்கு அந்தபடி ஆற்றல் இருக்கிறது. அதை வைத்துக் கொண்டு இளங்கோ எல்லா மன்னர்களையும் கட்டி போட்டார். அவர் சிலப்பதிகாரம் எழுதி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் செங்குட்டுவன் கோயிலும் கட்டிட்டாரு. கோயில் எங்க கட்டுறாரு? நம்மளுக்கு பக்கத்துல தான் கட்டுறாரு. அங்க கோயிலை கட்டுகிற பொழுது சேர மன்னன் கட்டிய கோயில் என்று பாண்டியன் நினைக்கவில்லை. பாண்டிய மன்னன் முதல் சிறப்பு விருந்தினராக வருகிறான். சோழ மன்னன் வருகிறான். சரி, இவங்கெல்லாம் வரட்டும், தமிழர்கள் வருகிறார்கள். இதுல என்ன வியப்பு என்று கேட்கலாம். சிங்கள மன்னன் இன்றைக்கு வரை நமக்கு அதில் சிக்கல் இருக்கிறது. சிங்கள மன்னன் இங்கே வந்திருக்கிறான், கயபாகு. அவன் இங்கு வந்தது மட்டுமல்ல, சந்தன சிலையை செங்குட்டுவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவன் சொன்ன சொல், இலங்கை முழுவதும் கண்ணகியின் புகழ் பறைசாற்றுவேன். சொன்னது மாதிரியே செய்தான். அப்படி இலங்கை சென்று, நான் இலங்கையிலும் சென்று பார்த்தேன், இலங்கை முழுவதும் தமிழர்கள் மட்டுமல்ல சிங்களவர்களும் கூட பத்தினி தெய்யோ என்ற பெயரிலே இன்றைக்கு வரை கண்ணகியை தெய்வமாக வணங்குகிறார்கள். இது எப்படி சாத்தியம் என்று நான் நினைக்கிறேன். அன்றைக்கு அதை நடத்தி காட்டியவர் இளங்கோ அல்லவா? அந்த இளங்கோ அன்றைக்கு எழுதியிருக்கலாம் அந்த காப்பியம். அதை ஏன் நாம் இன்று பேசுகிறோம்? இது இளங்கோவை நீங்கள் புரிந்து கொண்டால் தான் கண்ணகியை புரிந்து கொள்ள முடியும். கண்ணகி என்கிற அந்த அற்புதமான பாத்திரம் கற்பனை பாத்திரம் அல்ல. அது முழுக்க கற்பனை கிடையாது. ஏனென்று சொன்னால் அதில் வருகிற மன்னர்கள் எல்லாம் நிஜமாகவே வாழ்ந்தவர்கள். உலகின் முதல் கல்லணையை கட்டிய கரிகாலன் தான் அந்த பக்கம் ஆண்டு கொண்டிருந்தான் அவருடைய இளம் காலத்திலே. சேரன் செங்குட்டுவன் இந்த பக்கம், ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அந்த மதுரையை ஆண்டு கொண்டிருக்கிறான். இப்ப சில பேர் ஞான சூனியங்கள் சொல்லுகிறார்கள், மதுரையை எரிக்கலாமா, ஒரு சின்ன பொண்ணு அப்படி போய் எரிச்சிட்டு போயிட்டா எரிக்கலாமா என்று. ஆனால் மதுரையை எரிப்பதற்கு முன்பாக கண்ணகி எதற்காக மதுரையை எரித்தார் என்பதையெல்லாம் நாம் இளங்கோ மிக அழகாக திறமாக பாடி விடுகிறார். அதில் ஒரு பெரிய புரட்சி இளங்கோ என்ன செய்கிறார் பாருங்கள். மன்னர்களையும் தெய்வங்களையும் மட்டுமே பாராட்டி கொண்டிருந்த காலத்தில் மன்னர்களை போற்றித்தான் முதலிலே எந்த புலவனும் பாட வேண்டும், தெய்வங்களை போற்றாமல் தொடங்கக்கூடாது. இது ரெண்டையும் விட்டுட்டாரே. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமலை ஓற்றுதும் மாமலை போற்றுதும். இதன் இயற்கையை பாராட்டுகிறார். மன்னர்களை தூக்கி எறிந்து விட்டு மக்களாட்சிக்கு இப்பதாங்க நம்ம முடிவு, மன்னராட்சிக்கு முடிவு கட்டுறோம். அப்ப அவர் முடிவு கட்டுறாருங்க, மன்னராட்சியோட மக்களாட்சி தான் வரணும். அதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம், தொலைநோக்கு பார்வை அவருக்கு இருந்ததா அல்லவா?
அப்படி இயற்கையை பார, இயற்கையை வைக்க வேண்டிய இடத்தில் திண்டுக்கல் இன்னும் தப்பி பிழைக்கிறது, காற்று இன்னும் மிஞ்சுகிறது. அவர் காலத்தில், இளங்கோவின் காலத்தில் வைகை இப்பொழுது ஓடிக்கொண்டிருப்பதை போல் 4 மடங்கு பெரிதாக ஓடிக்கொண்டிருந்தது. சங்க இலக்கியத்திலே நாம் வாசிக்கிறோம், நகர்ந்து கொண்டிருக்கிறது தண்ணியா அல்லது வந்து பூக்காடா என்று தெரியவில்லை. கற்பனையாவது செய்து பார்ப்போமே. இன்றைக்கு வைகை வறண்டு விட்டது, நாளைய தலைமுறைக்கு தண்ணி கிடைக்காது. இப்பொழுதே தண்ணீர் திண்டுக்கல் நகருக்கு வெளியிலிருந்து வருகிறது. ஆனால் அன்றைக்கு வைகையை நடந்தாய் வாழி காவேரி என்று இவர்களெல்லாம் பாடியதற்கு என்ன காரணம்? நீரின்றி அமையாது உலகு என்பதை இலக்கியம் தானே நண்பர்களை நமக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த நீரின் முக்கியத்தை, காற்றின் முக்கியத்தை, மழையின் முக்கியத்துவத்தை எத்தனை முறை மாவட்ட ஆட்சியர் ஆணைகள் பிறப்பிக்கலாம். ஒவ்வொருவர் உள்ளமும் மாற வேண்டும் அல்லவா? இது மிக முக்கியம் என்று கருத வேண்டும் அல்லவா? இயற்கை இல்லாமல் மனிதன் வாழ முடியாது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அதை சொல்லிக் கொடுக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு நகரத்தை பாராட்டுறாரு. இயற்கைக்கு அடுத்து எத்தனை நகரம் இருக்கு. இவர் பிறந்த நகரமே வஞ்சி நகரத்தை பாராட்டலங்க. அவர் பாருங்க, அவர் சமணத்துறவி. சமணம்னு எந்த வார்த்தை வருதா? எல்லாத்தையும் குறிப்பிடுறாரு. அவர் பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் என்று சொல்லுகிறார். ஏன் பூம்புகார் போற்றுதும்? சிந்திக்க வேண்டாமா? 11,500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நகரம். அந்த நகரம் இப்பொழுது இல்லை, தண்ணிக்குள் போய்விட்டது. இருந்தாலும் அந்த அவர் எழுதி வைத்திருக்கிறாரே பூம்புகார் போட்டு. அதுக்கு பிறகுதான் தெரியுது காவேரி பூம்பட்டினம் தான் அது அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். அந்த நகருக்கு அப்படி என்ன சிறப்பு? சிறப்பு இருக்கிறது நண்பர்களே. அதனால் தான் குறிப்பிடுகிறார். மதுரையை கூட குறிப்பிடவில்லை, பூம்புகார் போற்றுதும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அந்த நகரத்திலே இருக்கிறவர்கள் வேறு எந்த ஊருக்கும் போக மாட்டார்கள். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நகரமாக இருக்கிறது. யாரும் குடிபெயர்ந்து போக மாட்டார்கள். இன்றைக்கு உலகத்தில் 75-80 விழுக்காடு மக்கள் குடிபெயர்கின்ற மக்கள். கல்விக்கோ வேலைக்கோ குடிபெயராமல் சொந்த ஊரிலே இருக்கிறவர்கள் என்று ஒருவரும் கிடையாது. ஆனால் அன்றைக்கு பூம்புகாரை விட்டு வெளியேற மக்கள் மறுத்தார்கள். அந்த நகரத்தின் சிறப்பு அது. ஆனால் பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும். சரி, அதுக்கப்புறம் யாரை சொல்லியிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்த இடத்திலே யாரை கொண்டு வந்து வைக்கிறார்? அடுத்த இடத்திலே கண்ணகியைத்தான் போற்றுகிறார், கண்ணகியைத்தான் சொல்லுகின்றார். அவருக்கு தெரிகிறது கண்ணுக்கு எதிராக எதிர்காலம் கண்ணகிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று. அன்றைக்கு இளங்கோ கண்ணகியை போற்றி அவர் எழுதுகிறார். கண்ணகி காலத்துல பெண்கள்லாம் நிறைய பேரு தெய்வங்களா இருக்கிறாங்க. இந்த வாயில் காப்போன் இருக்கான் பாத்தீங்களா? கண்ணகி கைச்சிலம்போட போய் நின்ன உடனே அந்த வாயில் காப்போ வாயிலோனே வாயிலோயே அந்த வாயில் காப்பவனை வைத்த எல்லாத்தையும் சொல்லிடுறார் இளங்கோ கண்ணகி யார் என்பதை. இவள் கொற்றவையோ இல்ல அதை விட மேலங்க மன்னன்ட்ட போய் சொல்றா பாருங்க. இவள் பத்திரகாளியோ, இவள் பாலை காளியோ, பிடாரியோ, துர்க்கையோ, தருகனின் மார்பை கிழித்தெறிந்த துர்க்கை என்று நினைத்தேன். அதுக்கெல்லாம் மேல, அதுக்கெல்லாம் மேல அப்படின்னா என்னன்னா, அன்னைக்கு இருந்த பெண் தெய்வங்களை எல்லாம் கூட ஓரம் கட்டி விட்டு கண்ணகியை அந்த ஒற்றை சிலம்போடு கொண்டு வந்து நிறுத்துகிறார். எப்படி ஒரு படம் மாதிரி எடுத்து காமிக்கிறார் பாருங்க இலக்கியத்துல. அப்படி கொண்டு வந்து நிறுத்திய பிறகு கண்ணகி அப்படிப்பட்ட சிறப்பை உணர்த்திய பிறகு அதற்கு பிறகுதான் இலங்கை முழுவதும் அது பரவுகிறது. நான் சொல்லுகிறேன், கண்ணகியை பற்றி இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டும் நண்பர்களே. நம்முடைய காலத்திலும் கண்ணகி தான் கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறார்.
நாம் இடம்பெறுகிறோமோ இல்லையோ, கண்ணகி இடம்பெற்றிருக்கிறார். உலகத்திலேயே மிக அதிகமான பெண்கள் கூடி வணங்குகின்ற ஒரு பெருமை கண்ணகிக்கு தான் என்று கின்னஸ் புத்தகம் இங்கே 10 லட்சம் மக்கள், 10 லட்சம் பெண்கள் ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஆற்றுக்கால் பகவதி அம்மனை பற்றி குறிப்பிட்டு அங்கே கண்ணகி வழிபாட்டை மிகச் சிறப்பாக கொண்டு வருகிறார்கள். ஏன் கின்னஸிலே கூட அவர் உலக நாயகியாக கண்ணகி பாராட்டப்படுகிற பொழுது நாம் இதை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், கண்ணகியை ஏன் இவ்வளவு சிறப்பு, எதற்காக இத்தனை பேர் என்று சொன்னால், கண்ணகி வேறு ஒரு மரபிலிருந்து வருகிறார். அவர் சொல்லுகிற மரபு என்ன என்று சொன்னால் கேள்வி கேட்கிற மரபு. கேள்வி கேட்கிற மரபு என்றால் யாராக இருந்தாலும் கேள்வி கேட்போம். அதான் tamil மரபு, tamil பண்பாடு, வேற ஒண்ணும் இல்லை. நீங்க எதுவாக இருந்தாலும் கேள்வி கேட்கணும். ஆனால் இன்றைக்கு பாடத்திட்டத்திலே நாம் கேள்விக்கு பதில் தான் சொல்ல வேண்டும். கேள்வி கேட்கிற ஆற்றலை எல்லாம் நாம் 7ஆம் நூற்றாண்டோடு எல்லாம் முடிந்து போய்விட்டது. மதுரையை எரிக்குன்னு சொல்றோமே, அப்ப மதுரை என்ன இருந்த ஆரியப்பட நெடுஞ்ச எவ்வளவு பெரிய மாமன்னன், அவன் கொற்ற கொடை சாய்வது போல கெட்ட கனவு கோப்பெருந்தேவிக்கு வருவது போல யாராவது எழுதினால் விட்டு விடுவார்களா? முதல்ல அதை பிடிச்சு தீயில போடியான்றுவான். மன்னன் ஏன் சகித்துக் கொண்டான்? அது அந்த மரபு, அது அந்த கேள்வி மரபு. யார் கேள்வி கேட்டாலும் அதை மதிக்கிற மரபு. அதனால் தான் நீ உன்னை சாம்பலாக்குகிற அதிகாரம் எனக்கு இருக்கிறது என்று தெய்வம் வந்து ஒரு சாதாரண புலவனோட சொல்ல பொழுது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று ஒரு புலவனால் பாட முடிந்தது. புலவனை விடுங்க, ஒரு குடிசையில இருக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட போய் ஒரு முனிவன், ஏய் நான் யார் தெரியுமா என்று செல்லுகிறான். அந்த பொண்ணு கண்டுக்கல என்ன உன்னை சாம்பலாக சாபம் எடுக்கிறான். ஆனால் அந்த பெண் கொக்கென்று நினைத்தாயோ கொங்கனவா என்று. இதுதான் நம்முடைய மரபு. நீங்க பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பௌத்த துறவி கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. ஏன் விடையே தெரியலன்னு மண்டையை போட்டு குழப்புகிறோம்ல. இன்னொரு எதிர்கேள்வியை போட்டு அதை முடக்குகிறார் பாருங்கள். எந்த கோழி எந்த முட்டை? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம். அப்படி கேள்வி கேட்டவர்களை கேள்வி கேட்டு திணறடிப்பதற்கான பாரம்பரியத்தை tamil பண்பாடு உருவாக்கி வைத்திருக்கிறது. எனவேதான் அந்த பாரம்பரியத்திலே உருவாக்கப்பட்டவராக கண்ணகி இவ்வளவு சிறப்பிடம் பெறுகின்றார். அவருடைய காலம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கலாம். ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த காப்பியம் தோன்றி இருக்கலாம். ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் இலங்கையில போய் இலங்கை மன்னனை சிறைப்பிடித்து தஞ்சைக்கு கொண்டு வருகிறான். தஞ்சையிலே வைத்திருக்கிற பொழுது அரசி, அந்த எதிரி நாட்டு அரசி உணவு உண்ண மறுக்கிறாள். நீங்க எல்லாம் நினைப்பீங்க, நம்ம புருஷனையே பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க, நம்மளுக்கு எதுக்கு சாப்பாடுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு. அந்த பெண் ஏன் சாப்பிட மறுக்கிறாய் என்று கேட்ட பொழுது அந்த பெண் அந்த அரசி கூறுகிறார், நான் கண்ணகியை வணங்காமல் சாப்பிட்டதே இல்லை, நான் கண்ணகியை வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறாள்.
அப்ப எப்பேற்பட்ட ஒரு இடத்திலே கண்ணகி இருந்திருக்கிறார் பாருங்கள். உடனடியாக ராஜராஜ சோழனும் கண்ணகிக்கு தஞ்சையிலே கோயிலை கட்டி அந்த அரசிக்கு அனைத்து ஏற்பாடுகள் செய்கிறான். சிறையிலே தானே இருக்கிறார்கள் என்று நினைக்கவில்லை. இதுதான் உன்னத பண்பாடு, தமிழ் பண்பாடு என்று நான் நினைக்கின்றேன். அதை கண்ணகியிடம் இருந்து, இளங்கோவிடம் இருந்து நாம் இன்றும் கற்றுக்கொள்ளுகிறோம். இப்படி ஒரு மாபெரும் மனிதநேயத்தை இலக்கியத்தின் மூலமாக நாம் இன்றைக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றோம். பாருங்க, மன்னனுக்கு போய் மன்னன்ட்ட போய் நின்ன உடனே, நீ அரசனா, நீ கல்வன், அது துணிச்சல் வேணும் இல்லைங்க. துணிச்சலா இருந்தா கண்ணகி கேட்கிற கேள்வி, கண்ணகி கேட்கிற கேள்வி ஒவ்வொன்றும் அப்படியே அதிருங்க. ஏன் இந்த நகரத்துல சான்றோர்கள் யாராவது இருக்கீங்களான்னு கேட்கிறாங்க. இந்த நகரத்துல தெய்வங்கள் இருக்கா? இந்த நகரத்துல பெண்கள் பாதுகாப்பா வாழ இருக்க முடியுமா? என்னங்கடா நகரத்தை வச்சிருக்கீங்க என்று கேள்வி மேல் கேள்வி. அது வந்து அரசன் அப்படி சொன்னவுடன், சிலம்பு கீழே விட்டவுடன் பரல் முதலிலே மன்னனுடைய வாயில், மன்னனுடைய முகத்திலே தெரிக்கிறது. நானோ அரசன், நானே கல்வன். கீழே விழுகிறான். அங்க அவன் தான் தீர்ப்பு சொல்றான், அவன் தான் இறந்து விடுகின்றான். அந்த மானம், அந்த வீரம், நீதி தவறி விட்டோமே, செங்கோல் சாய்ந்து விட்டதே என்ற எண்ணம் அவனுக்கு இருக்கிறது. அவன் மாய்ந்து விட்டான். மன்னர்களை கேள்வி கேட்காத பரம்பரத்தில் மன்னர்களை கேள்விக்குட்படுத்தியவர் இளங்கோ. சரி, மன்னர்கள் விடுங்க, மதுராவதி தெய்வம் வருது. அப்ப வந்து மீனாட்சி அம்மன் கோயிலே கிடையாது கண்ணகி காலத்துல. அப்ப யாருன்னா மதுராவதி தெய்வம். கவனிங்க, மதுராவதி தெய்வம் அது தெய்வங்க கையெடுத்து சாதாரண பொண்ணுகிட்ட கும்பிடுது. இப்படி யாருமே உலகத்துல இலக்கிய படைத்ததா எனக்கு தெரியல. ஒரு சாதாரண பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட போய் மதுராவதி தெய்வம் கையெடுத்து கும்பிட்டு, தயவு செய்து மதுரையை எரிக்காதே, இந்த மதுரை நகரை காப்பாற்றுகிறது நான், அப்படி உன்னை காப்பாற்ற, இந்த நகரை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டால் உலகம் என்னை பழிதூற்றும், தயவு செய்து செய்யாதே என்று சொல்லுகிற பொழுது கண்ணகி எப்படி சீறுகிறாள் பாருங்கள். என் கணவன் என்ன தவறு செய்தான்? வாழ்ந்து விடலாம் என்று தானே வந்தோம். நாங்க யாருனாலும் தெரியுமா? உலக நாடுகளுக்கெல்லாம் வணிகம் செய்த சோழ மன்னனுக்கு கடன் கொடுக்கிற மாசாத்துவான் மாநாயகன் பரம்பரையில் வந்தவர்கள் எங்களிடம் இல்லாத செல்வமா? மன்னர்களிடமே இல்லாத செல்வம் எங்களிடம் இருந்தது. என்ன நிலை? அந்த செல்வ செழிப்புக்கு நீங்கள் ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறேன். மாதவி நடனத்துக்கு கோவலன் எவ்வளவு கொடுக்கிறான் பாருங்கள். 1008 களஞ்சு பொன். ஒரு களஞ்சு எவ்வளவு தெரியுமா? 5 பவுன். கணக்கு போட்டு பாருங்க. ஒரு நடனத்துக்கு அவன் அவ்வளவு காசு கொடுக்கிறான். நம்மளாம் கொடுக்கலாம், திண்டுக்கலையே மொத்தமா வச்சா தான் கொடுக்க முடியும். அவ்வளவு செல்வம் அவனிடம் இருந்திருக்கிறது. எல்லாத்தையும் அழிச்சிட்டான். அந்த நகர்ல வந்து இருக்க முடியாது, மான மரியாதையோட இருந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கிட்டு வர்றாங்க. ஆனால் அந்த இடத்திலே கொல்லப்பட்ட பொழுது அதுவரை வண்ணச்சீரடி மண்மகள் அறிந்திலள். அவ அடுக்குமாடி 7 அடுக்கு மாடியில் இருந்தவளாக இருக்கும். தரையிலே கால் பதிக்காத கண்ணகி அதுக்கு பிறகு வாழ்க்கை நான் என்னன்னு தெரிந்து கொண்டு சீறுகிறாள். மதுராவதி தெய்வத்தை நீ ஏன் கண்ணை மூடுன? என் கணவன் கொல்லப்பட்ட போது, அநீதி கோலோச்சுகிற போது நீ ஏன் கண்ணை மூடினாய்? நீ ஏன் அமைதி காத்தாய்? இப்பயும் சொல்றேன், போய் கண்ணை மூடிக்க.
என்று சொல்லிவிட்டு எரித்து காண்பித்தாள். எரித்த பொழுது கூட தீயே தீ நீ யாரை எரிக்கணும்னு சொல்றா, உத்தரவு போடுறா. தீயவர்களை தீயில் நீ பொசுக்குவதில் எனக்கு உடன்பாடு இருக்கிறது, நல்லவர்களை எரிக்க வேண்டியதில்லை. கண்ணகி அப்படி சீறி சிலந்து ஒரு பெரிய மாற்றத்தை அன்றைய சமூகத்தில் கொண்டு வந்திருக்க வேண்டுமா அல்லவா? இன்றைக்கு வரை நம்மிடம் கண்ணகி இப்படிப்பட்டு பேச வைத்துக் கொண்டிருக்கிறார், அனைவரையும் பேச வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அன்றைய காலகட்டத்தில் சிந்தித்து பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை அவரால் கொண்டு வந்திருக்க முடியும். அதனால் தான் நண்பர்களை நான் சொல்லுகிறேன், ஒரு காப்பியம் அல்ல, அது எழுதப்பட்டது ஏதோ கற்பனை அல்ல, நிஜ வாழ்க்கை, நம்முடைய தமிழர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை. அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையை நமக்கு கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிற பெருமைதான் இதுல இருக்கிறது. நான் இதை எதுக்கு எழுதுறேங்கிறது கூட சிலப்பதிகாரத்தில் முதலிலேயே இளங்கோ சொல்லி விடுகிறார். அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகும். அரசியல்ல பிழை செய்யாத, நீ அரசியலில் பிழை செய்தால் அதுதான் உனக்கு கூற்றமாகும், அதுதான் உனக்கு பேயாகவும் பிசாசாகவும் வரும். நீ எங்க வேணாலும் போய்க்க, எத்தனை கோயில்களுக்கு வேணாலும் போய்க்க, உன்னைய வந்து நீ செய்யற அரசியல்ங்கிறது வந்து எல்லா மனிதர்களுக்குமானது. அரசியல் என்பது அங்குதான் முக்கிய முடிவுகளை எடுப்பது. எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக மேற்கொண்டிருக்கிற அரசியலிலே எவன் பிழை செய்தாலும் அவனை அறம் பழிவாங்கும். அதாங்க, அதைத்தாங்க அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்து உயர்ந்தவர்கள் கண்ணகியை உயர்த்துவார்கள் என்று சொல்லிவிட்டு மூணாவதாக இளங்கோ அதை எதுக்காக எழுதுறேங்கிறத சொல்றாரு. அது நம்ம எல்லாருக்கும், நீ என்ன செய்யறியோ அது உன்னைக்கு வரும், உறுத்து வந்து ஊட்டும், ஊழ்வினை என்று சொல்லுகிறார். நம்மளுக்கு புரியல, ஆனா வந்து வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொன்னா புரியுது. நீ என்ன வினை செய்கிறாய்? நல்வினை செய்தால் உனக்கு நல்வினை திரும்ப வரும். இந்த சுற்றுச்சூழலுகிற உலகத்தில் நீ நல்லது செய்தால் உனக்கு நல்லது நடக்கும், தீயது செய்தால் அந்த தீயது உன்னை வாழ விடாது, உன்னை அழிக்கும். எப்படி சொல்ல முடிந்தது? இதுக்கு இந்த மூன்றுக்காகத்தான் நான் எழுதுகிறேன் என்று அவரால் சொல்ல முடிகிறது. நண்பர்களே, அப்படிப்பட்ட பெருமையோடு தான் இந்த காப்பியம் நம்முடைய வருகிறது. ஆகவே நாம் நினைக்கிறது அந்த தமிழ் அன்னையை கூட நாம் இப்பொழுது எப்படி சித்திருக்கோம், அமைதியா உட்கார்றது மாதிரி வச்சிருக்கிறோம். யாரோ வரைஞ்சிட்டாங்க அப்படி அன்னை அமைதியா இருக்கிற மாதிரி. இப்ப ஓவியர் சந்தோஷ் நாராயணன் வேற ஒரு படத்தை வரைஞ்சிட்டாரு, அவர் கண்ணகியை தான் கொண்ட தமிழ் அன்னைங்கிறாரு. அப்படி தலைவிரி கோலத்தோடு ஓங்கி பிடித்த வேலோடு, வேலிலே லகரம், லகர வேலோடு தலைவிரித்த கோலத்திலே கண்ணகி நின்று கொண்டிருப்பதை அந்த ஓவியர் வரைந்தார். இசையமைப்பாளர் AR Rahman அவர்கள் அதை தன்னுடைய இணைய பக்கத்தில் பகிர்ந்து கொண்டார். பல லட்சக்கணக்கான மக்கள் இப்பொழுது தமிழ் அன்னையை கண்ணகியாக பார்க்கிறார்கள். நீங்கள் இதற்குண்டு வள்ளுவரை எப்படி பார்த்தீர்கள்? வள்ளுவரை அமர்ந்த கோலத்திலே பார்த்தோம். இப்படிப்பட்ட அமர்ந்த கோலத்திலே இருந்து இருப்பதெல்லாம் ஒரு எழுச்சி பிறக்க வேண்டும் என்று கலைஞர் காலத்திலேயே வள்ளுவர் எழுந்து நின்று விட்டார் குமரி முனையிலே. அவர் ஏன் எழுந்து நிற்க வேண்டும்? நாமெல்லாம் எழ வேண்டும், நாமெல்லாம் ஒன்று. நம்மை இயக்குகிறது வள்ளுவம், இயக்குவது கண்ணகியம். எனவேதான் நாம் இந்த புத்துணர்ப்பை பெறுகிறோம். நண்பர்களே, நம்முடைய மொழியை அவ்வளவு எளிதாக நாம் கடந்து போய்விட முடியாது. இளங்கோ தமிழை முற்றாக ஓதினேன், முற்றாக கற்றுக்கொண்டேன், அதனால் இந்த சரித்திரத்தை நான் என்னால் நடத்தி முடிக்க முடிந்தது என்று சொல்லுகிறார்.
நாம் நவீன காலத்தில் பேசுகிற அத்தனை பற்றையும் அவர் அந்த காலகட்டத்தில் சாதித்திருக்கிறார். ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், இளங்கோவையும் கண்ணகியை நாம் மறந்து விட முடியாது. இந்த மண் மறக்க கூடாது. இந்த மண்ணிலே கடைசியாக அவர் இயற்கையை பாராட்டிய பொழுது கூட அந்த இயற்கை முழுக்க கண்ணகிதான் என்று வாதிடுகிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எனவே இந்த நல்ல நேரத்தில் நான் மீண்டும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். கண்ணகி காப்பியம் என்பது உண்மையிலேயே நம்முடைய ஒவ்வொருவருடைய வரலாறு. நாம் அனைவரும் கேள்வி கேட்கிற மரபிற்குள் அந்த பன்னடும் காலமாக நம்முடைய தமிழ் சமூகத்திலே அந்த நக்கீரன் வழியாக, வள்ளுவன் வழியாக, இளங்கோ வழியாக, கம்பன் வழியாக எல்லாம் நமக்கு கிடைத்தது அல்லவா? மூணே மூணு புலவரை தான் பாரதி புலவர்னே ஒத்துக்கிறான். அவர் 3 பேர் தான் சொல்றான். கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் பூமி தனில் யாருமே பிறக்கலன்ட்டானே. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இளங்கோவையும் கண்ணகியும் நாம் வெறும் வார்த்தைகளால் பாராட்டி விட முடியாது. நம்முடைய வாழ்க்கையால் பாராட்ட வேண்டும், நம்முடைய தமிழால் பாராட்ட வேண்டும். தமிழ் நம் மூச்சு என்று சொல்லுகிறோம். தமிழ் தான் நம்மை வாழ வைக்கும், தமிழ் தான் நம்மை ஒன்றுபடுத்தும் என்ற உணர்வோடு நாம் சேருவோம். மீண்டும் சொல்கிறேன் நண்பர்களே, நமக்கு அன்பை சொல்லிக் கொடுப்பது தமிழ், கருணையை சொல்லிக் கொடுப்பது தமிழ். தமிழ் என்றால் அன்பு, தமிழ் என்றால் கருணை, தமிழ் என்றால் ஒப்புரவு, தமிழ் என்றால் அறம். இன்றைக்கு தமிழ் என்றால் சமநீதி, தமிழ் என்றால் சமூக நீதி, தமிழ் என்றால் புரட்சி. நன்றி, வணக்கம்.